நாற்பத்தி ஏழாவது அமெரிக்க குடியரசுத் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்கப் போகிறார். ஏற்கனவே இவர் நாற்பத்தி ஐந்தாவது பிரசிடண்டாக இருந்திருக்கார். இவர் இப்பவே அதிரடி நடவடிக்கைகளை தொடங்கிட்டாரு. இதுவரையிலும் நாற்பதுக்கு மேற்பட்ட உலகத் தலைவர்கள் இவர்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காங்க. அதில் ரஷ்ய அதிபர் புட்டின், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தான்யாகு எல்லாருமே இவர்கிட்ட பேசணும் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில புதன்கிழமை அன்னைக்கு ஒயிட் ஹவுஸுக்கு போயிருக்காரு. அங்கே ஜோ பைடனோட சந்திச்சு பேசியிருக்காரு. ரெண்டு பேருமே அந்த காழ்ப்புணர்ச்சி எல்லாம் இல்லாமல் ரொம்ப நட்பு ரீதியாக பேசியிருக்காங்க. இது எல்லாருமே பத்திரிகைகள்லாம் பாராட்டுச்சு. இப்படிப்பட்ட நிலைமையில ஒவ்வொரு நாளும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய அமைச்சரவையில் யார் இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவர் முதல் முதலாக அறிவித்த நபர் யாருன்னா ஒரு பெண்மணி. அவங்க வந்து சுசி வைல்ஸ். அவங்க யாருன்னா chief of the staff of White House. Chief of the staff அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பதவி. இந்த சுசி வைல்ஸ் வந்து ஏற்கனவே இவருடைய கேம்பெயின் மேனேஜராக இருந்த ஒரு பெண்மணி. அவங்களுக்கு கிட்டத்தட்ட வயசு அறுபது ஆகுது. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு உமன். அவங்க ஒரு கண்டிஷன் போட்டாங்க, நான் ஒயிட் ஹவுஸ்னுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃபாக வரணும் அப்படின்னு சொன்னால் உங்களை யார் யார் சந்திக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது நான் தான். உங்கள் இஷ்டப்படி யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்கள சந்திக்க முடியாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. ட்ரம்ப்பும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த சீஃப் ஆஃப் the ஸ்டாஃபோட வேலை என்னன்னா, ஒயிட் ஹவுஸில் பிரசிடெண்ட்டை யார் வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அலோவ் பண்ணுறது, அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது. இப்போ உதாரணமாக நம்முடைய தலைவர்களுடைய, அதாவது இருக்கிற பிரைம் மினிஸ்டரோ சிஎம்ஓ இவர்களுடைய பர்சனல் செக்ரட்டரி, சிஎம் செக்ரட்டரி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான போஸ்ட். அதற்கு வந்து ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு பெண்மணியை நியமித்தது ஒரு பாராட்டுதலுக்கு உரிய விஷயமாக அமெரிக்காவிலேயே பேசுகிறாங்க. அதற்கு பின்னாடி இரண்டே இரண்டு அப்பாயின்மெண்ட்ஸ், அதில் தான் வந்து பயங்கரமான கான்ட்ரவர்சி. வாஷிங்டன்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஷாக், டெமோக்ராட்ஸுக்கு ஷாக், ரிபப்ளிகன் பார்ட்டிக்கே ஷாக். என்ன அந்த ரெண்டு போஸ்டிங்ஸ்? ஒன்று வந்து attorney general. Attorney general of U S அப்படின்னா யாரு? ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட்டை நிர்வகிக்கக்கூடியவர் தான் அட்டார்னி ஜெனரல். அந்த காங்கிரஸ்மேனுடைய பெயர் என்ன? மேட் கேட்ஸ். இந்த மேட் கேட்ஸ் அட்டார்னி ஜெனரலாக போட்டதற்கு காரணம், ட்ரம்பிற்கு மிகவும் வேண்டியவர், மிகவும் விசுவாசமாக உள்ளவர். அந்த லாயல்ட்டி அப்படிங்கிறதுக்கு மேட் கேட்ஸ் உதாரணம் அப்படிங்கிறதுனால அவரை வந்து அட்டார்னி ஜெனரலா போட்டிருக்கார். இந்த மேட் கேட்ஸ் மேல ஏற்கனவே வந்து ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த விசாரணையை எஃப்பிஐ கூட விசாரணை பண்ணாங்க. கடைசியில் அந்த விசாரணை வந்து எஃப்பிஐ தொடரல. இருந்தாலும் காங்கிரஸ் கமிட்டி வந்து இந்த மேட்ஸ் கேட்ஸ் மேலே வந்து விசாரணையை போட்டு தொடர்ந்து இருக்காங்க. என்னன்னா, ஒன்று வந்து செக்ஸ் ஸ்கேண்டல், இவர் எஸ்காட்டை கூட்டிகிட்டு போனார். அடுத்து வந்து எலெக்ஷன் கேம்பெயினில் ஃபண்டை வந்து மிஸ்அப்ரோப்ரியேட் பண்ணார் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. இப்போ வந்து காங்கிரஸிலிருந்து அந்த ஹவுஸ்லேருந்து வெளியே வந்ததுனால இந்த என்கொயரியினுடைய முழுவரும் வெளியே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அட்டார்னி ஜெனரலாக போட்டிருக்கிறது ஒரு கான்ட்ரோவர்சி அங்கே. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்தளவில் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்ல. தனக்கு யார் விசுவாசமாக இருக்கின்றார்களோ அவர்களைத்தான் நான் வந்து பதவி அமர்த்துவேன் அப்படிங்கிறது அவருடைய கொள்கை. அதன்படி இந்த மேட் கேட்ஸ் அட்டார்னி ஜெனரலாக இருக்காரு. ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட்டினுடைய தலைவராக போறாரு. இந்த ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய வேலை என்ன? இந்த ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு முக்கியமான ஒரு அங்கம் அமெரிக்க அரசாங்கத்தில். அவர்கள் தான் யார் ப்ராசிக்யூட் பண்ண முடியும், யார் மேல் இருக்கிற கேஸ் எல்லாம் டிராப் பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடியவர். அதற்கு அட்டார்னி ஜெனரல் தான் டிசைட் பண்ணுவார். எஃபிஐன்னு சொல்லக்கூடிய ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனே இந்த ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய கீழே தான் வருது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு இந்த எஃபிஐ பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. இந்த எஃபிஐ ஒழிக்கிறது தான் என்னுடைய முதல் வேலைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதனால எஃபிஐனுடைய பல்ல பிடுங்க போறாங்க. அந்த எஃபிஐ ஸ்பெஷல் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வேற இடத்துக்கு மாத்துறது தான் இவருடைய திட்டம். அதற்காகத்தான் மேட் கேட்ஸ் என்னுடைய தன்னுடைய லாயலிஸ்டை அட்டார்னி ஜெனரலை ஆக்கப்போவதாக மற்றவர்கள் பேசிக்கொள்கின்றார்கள். எப்படி இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய அப்ஜெக்டிவ், அவருடைய குறிக்கோள் என்னன்னு கேட்டால், மேக் அமெரிக்கா கிரேட் அகைன். அமெரிக்காவை உலகத்திலே ஒரு தலை சிறந்த நாடாக பொருளாதார ரீதியிலும் இராணுவ ரீதியிலும் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய கொள்கை. அந்த கொள்கைக்கு யாரெல்லாம் ஒத்து வர்றாங்களோ அவங்கள தான் இவர் வந்து தன்னுடைய அமைச்சரவை சகாக்களாக எடுக்கப் போகின்றார். அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய தலைவராக மேட் கேட்ஸ் எடுத்திருக்கிறார். இன்னொரு கான்ட்ரவர்சி, டிஃபென்ஸ் செக்ரட்டரி. அது வந்து செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸ் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆஸ்டின். உங்களுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆஸ்டின் இஸ்ரேல் போனார், உக்ரைன் போனார் அப்படின்னு சொல்லி எல்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த ஒரு பொசிஷனுக்கு யாரை கொண்டு வர போறாருன்னா ட்ரம்ப். அவர் தான் பீட் கெட்செத் அப்படிங்கிறவர். இந்த பீட் கெட்செத் யார்? அவர் அந்த ஃபாக்ஸ் நியூஸினுடைய ஹோஸ்ட். இந்த ஃபாக்ஸ் நியூஸ் சேனல் அப்படிங்கிறது ஒரு பிரபலமான சேனல் அமெரிக்காவில். சிஎன்என், ஃபாக்ஸ் நியூஸ் அப்படிங்கிறது தான் ரெண்டு ஃபேமஸ், என்பிசி இதெல்லாம் இருக்குது. இந்த ஃபாக்ஸ் நியூஸ் சேனல் வந்து எப்பொழுதுமே ரிப்பப்ளிகன் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு channel, pro Republican channel. C N N வந்து ப்ரோ டெமோக்ராட்ஸ் சேனல் சொல்லுவாங்க. அந்த ஃபாக்ஸ் நியூஸ்ல அப்பப்போ வந்து அப்பியர் ஆகி ரிப்பப்ளிகன் பாலிசியை பற்றி பேசுறது, டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றியான கான்ட்ரவர்சி வந்துச்சுன்னா அதை சப்போர்ட் பண்ணுறது, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த பீட் கெட்செத். இந்த பீட் கெட்செத் அதனால தான் இந்த லாயலாக இருப்பாருங்கிற ஒரே காரணத்துக்காக டிஃபென்ஸ் செக்ரட்டரியாக போட்டிருக்கார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை அமெரிக்காவில் கிளப்பி இருக்கிறது. மற்றவர்கள் என்ன நினைத்தால் நான் கவலைப்பட போறதில்லை. எனக்கு என்னுடைய லாயலிஸ்ட் தேவை, என்னுடைய கொள்கைகளை நிறைவேற்றக்கூடிய திறமையான நபர்கள் தேவை அப்படிங்கிறதான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஒரே குறிக்கோள். அப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் அது என்னன்னா, டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு அமெரிக்கால. அதன் கீழே மொத்தம் பதினேழு உளவு அமைப்புகள் வருகின்றன. சிஐஏ கூட இது கீழே தான் வரும். சிஐஏ, எஃப்பிஐ, இந்த மாதிரி என்எஸ்ஏ, இது போன்ற பதினேழு உளவு அமைப்புகள் இந்த டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் கீழே தான் வரும். இதெல்லாம் ஒருங்கிணைக்கின்ற ஒரு அமைப்பு. அந்த நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியினுடைய டைரக்டராக நியமிக்கப்படுவ போவது ஒரு பெண்மணி. அது யாருன்னு கேட்டிங்கன்னா துல்சி ஹபாட். இந்த துல்சி கபாட் ஒரு நாற்பத்தி ஒரே வயது மதிக்கத்தக்க பெண்மணி. இவங்களுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, இவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல நாலு வருஷத்துக்கு முன்னாடி டெமோக்ராட்ஸ் பார்ட்டியினுடைய பிரசிடென்சியல் கேண்டிடேட்டாக வர வேண்டும் என்று கண்டஸ்ட் பண்ணவங்க. பிரைமரிக்கெல்லாம் போனாங்க. அப்போ கமலா ஹாரிஸ்க்கும் இவங்களுக்குமே நிறைய வாக்குவாதம்லாம் வந்திருக்கு. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் இந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டியில சேர்ந்து டொனால்ட் ட்ரம்ப்பை என்டார்ஸ் பண்றாங்க. இந்த கேம்பெயினில் ரொம்ப ஆக்டிவாக செயல்பட்டாங்க. அது மட்டும் இல்லை, கமலா ஹாரிஸ்க்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் வந்து அந்த டிபேட் வர்றப்போ இந்த டிபேட்டை எப்படியெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணணும் கமலா ஹாரிஸ்க்கு அகைன்ஸ்டா அப்படிங்கிற விஷயங்களை இந்த துல்சி ஹப்பார்ட் வந்து இவங்களை ட்ரம்ப்புக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால இந்த துல்சி கபார்ட் மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இருப்பதால் அவரை வந்து டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸாக ஆக்கப் போகிறார். இந்த துல்சி கபார்ட் இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, இவங்க ஒரு ஹிந்து. இவங்க அமெரிக்கன் கிறிஸ்டியனாக ஒரு காலத்தில் இருந்துட்டு ஹிந்துவா கன்வெர்ட் பண்ணி இப்போ பியூர் வெஜிடேரியன். அந்த வெஜிடேரியன்லையும் இன்னும் ஒரு பியூர் வெஜிடேரியன் இருக்குது, அது பேர் வீகன் அல்லது வேகன் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் கூட சாப்பிட மாட்டாங்க, கேக் சாப்பிட மாட்டாங்க, எக்கு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வீகன், எக்ஸ்ட்ரீம் வெஜிடேரியனிசம். அது இல்லாமல் இவங்க வந்து லெப்டினன்ட் கேர்னல், நேஷனல் கார்டு அப்படின்னு ஒன்று இருக்குது, அது ஒரு பாதுகாப்பு படை தான். அதனால லெப்டினன்ட் கர்னல் ஆப்கானிஸ்தான், ஈராக் வாரெல்லாம் போயிருக்காங்க. அது மட்டுமல்ல, ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸில் ஒரு எக்ஸ்பர்ட். ஏற்கனவே இவங்க சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க எப்படி இந்த கராத்தே, கிக் பாக்ஸிங் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்டராக இருந்தவங்க தான் இந்த துல்சி கபாட். அவங்க வந்து தினம்தோறும் காலையில் யோகாவும் மெடிடேஷனும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மா தான் வந்து இந்துவாக மாறினாங்க. அவருடைய கடவுள் பெருமாள், வைஷ்ணவைட். அதனால் அடிப்படையில் இவர்கள் அமெரிக்கல் அமெரிக்கர்கள் அமெரிக்க கிறிஸ்தவர்களாக இருந்து மாறி இருக்கிறாங்க. இது வந்து லாயல்ட்டி, அந்த நன்றி உணர்வு, விசுவாசமாக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் ட்ரம்ப் வந்து அலாட் பண்ணியிருக்காரு இந்த டைரக்டர் போஸ்டிங்கை. அது மாதிரி இஸ்ரேலுக்கு அம்பாசிடராக, தூதுவராக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஹக்காபி அப்படின்னு சொல்லி ஒருத்தர். அவங்க வந்து pro Israel, anti Iran, anti China அந்த ஸ்டாண்ட்ஸ் எடுக்கக்கூடிய நபர். அவங்கள மைக் ஹக்காபி அவங்கள போட்டிருக்காங்க. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக ஒரு ஈரானுக்கு எதிரான நிலையையும் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலையும் எடுப்பார்கள், அதுக்காக தான் போட்டிருக்காங்க. இதிலிருந்தே ஈரான் மீதுள்ள கொள்கை என்ன அப்படிங்கிறது நமக்கு புலன்படுகின்றது. ஜனவரி இருபதுக்கு பின்பு இன்னும் அது நன்றாக தெரியும். இப்போ ஈரான்ல டொனால்ட் ட்ரம்ப் வந்த பின்னாடி கொஞ்சம் அடக்கி வசிச்சுட்டு இருக்காங்க. இஸ்ரேலை வந்து எப்படி நவம்பர் அஞ்சாம் தேதிக்குள்ளே தாக்கணுங்கிற ஒரு திட்டத்தை கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கிறதாக தெரிகின்றது. இப்படி டொனால்ட் ட்ரம்ப் இதுவரையிலும் இருபத்தைந்துக்கு மேற்பட்ட நபர்களை தன்னுடைய அமைச்சரவை சகாக்களாக எடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து ஒரு லிஸ்டை வெளியிட்டார். டொனால்ட் ட்ரம்ப் வந்து இன்னொரு முடிவு எடுத்திருக்கார். எலான் மஸ்கையும் விவேக் ராமசாமியும் ரெண்டு பேர்த்தையுமே ஒரு டீமாக உருவாக்கி அவர்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி டாஜி அப்படிங்கிற துறைக்கு போட போகிறார். இது எதுக்குன்னா, இந்த government servants including F B I, homeland security, இது போன்ற பியூரோக்ராட்டிக் யூனிட்ஸ், இதையெல்லாம் எப்படி சீரமைப்பது. அங்கே வந்து பார்த்தா லட்சக்கணக்கான அதிகாரிகள் இருப்பாங்க, ஃபெடரல் எம்ப்ளாயீஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களையெல்லாம் எப்படி குறைப்பது, இவர்கள் வந்து அதிகமான நிதியுதவி எடுத்து வேலைகள் சரியாக செய்யாமல் ஒரு எஃபிஷியன்சி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால கிட்டத்தட்ட இரண்டு ட்ரில்லியன் மதிப்புள்ள யூஎஸ் டாலரை இதன் மூலமாக சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் எலான் மஸ்கையும் விவேக் ராமசுவாமியும் இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சிக்கு போட போகிறார். இந்த டிஓஜிங்கிறது ஒரு அரசு அங்கம் கிடையாது, இது வந்து ஒரு அட்வைசரி ரோல் மாதிரி, ஒரு கமிட்டி மாதிரி வச்சுக்குவோம். அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ரெக்கமெண்ட் பண்ண உடனே எந்த மாதிரி எல்லாம் வந்து சீர்திருத்தம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு புதிய அமைச்சரவை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுல எஃபிஐயில் இருக்கிற கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ஸ்பெஷல் ஏஜென்ட்ஸை அப்படியே கலைச்சிட்டு வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல தூக்கி போடுறதாக டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செஞ்சிருக்கார். அவருக்கு எப்பவுமே எஃபிஐனாலே ஒரு மாதிரி ஒரு கசப்பு. எஃபிஐ அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு சிபிஐ மாதிரி. இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறப்போ சிபிஐ வந்து வழக்கு போட்டுகிட்டே இருக்காங்கன்னா அந்த எதிர்கட்சி தலைவருக்கு வந்து வெறுப்பு இருக்கும். அந்த எதிர்கட்சி தலைவர் மீண்டும் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆகிறப்ப சிபிஐ கலைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி எஃபிஐ கலைச்சு அதை வந்து ஒரு புதிய அங்கமாக ஒரு புதிய டிடெக்டிவ்ஸை கொண்டு உருவாக்கப்படுகிற ஒரு எஃபிஐயாக இருக்க வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் நினைக்கிறாரு. நிறைய பேர் இதெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ட்ரம்ப்பை பொறுத்தளவில் ஏற்கனவே நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபது வரலும் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கிறாரு. அந்த அனுபவத்தை வைத்து இப்பொழுது நிச்சயமாக சிறந்த ஆட்சியை தருவார் அப்படின்னு நம்புறாங்க. இதுவரையிலும் இருபது வருஷம், அதாவது ஜார்ஜ் புஷ்ஷுக்கு பின்னாடி அதிகமான பாப்புலர் ஓட்ஸ் வாங்கிய ரிபப்ளிகன் பிரசிடென்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் தான். கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ஓட்டுகள் அதிகமாக வாங்கியிருக்கிறார் கமலா ஹாரிஸை விட. இதுவரையிலும் ரிபப்ளிகன் பிரசிடென்ட்ஸ் யாரும் கடந்த இருபது ஆண்டு காலமாக வாங்கல. இப்போ எல்லா ஸ்டேட்ஸுமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய மேப்பில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெட்டாக இருக்கும். எல்லாமே red states. New York, Boston, Massachusetts, Pennsylvania இது போன்ற ஸ்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அதிகமாக வந்து ஓட்டு போட்டிருக்காங்க ட்ரம்ப்புக்கு. கமலா ஹாரிஸ் ஜெயிச்சிருக்காங்க. அந்த ஜெயிச்ச ஸ்டேட்ஸ்லேயே நியூயார்க்கில் எப்பவுமே டெமோக்ராட் ஸ்டேட், மேசச்சூசெட்ஸ் எப்பவுமே டெமோக்ராட் ஸ்டேட், மேரிலேண்ட் எப்பவுமே டெமோக்ராட் ஸ்டேட்ஸ். ஆனால் அங்கேயும் அதிகமான வாக்குகளை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இதனால் அதிகமான நம்பிக்கை அமெரிக்க மக்கள் வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அமெரிக்கா ஒரு மிகச்சிறந்த நாடாக மாறுமா? மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் என்ற கொள்கை நிச்சயமாக நிறைவேறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்காவினுடைய கொள்கைகள் எப்பொழுதுமே மற்ற நாடுகளை பாதிக்கும். இப்போ நேட்டோ கண்ட்ரிஸே வந்து ஒரு பய உணர்வோடு இருக்கின்றார்கள். ஏன்னா நேட்டோ கண்ட்ரீஸினுடைய அமைப்பிலிருந்தே விலகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது டொனால்ட் ட்ரம்ப் வந்தார்னா. ஏன்னா அவர் பிஸ்னஸ் மேன் அடிப்படையில், அதனால் அதிகமான செலவினங்கள்லாம் இருக்கக்கூடாது, நேட்டோவில் போய் இருக்கிறதுனால நம்முடைய பணம் விரயமாகிறது அப்படின்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி உக்ரைனுக்கும் பணத்தை நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கிடையில் ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்காரு, ஜனவரி இருபது வரலும் பல பில்லியன் டாலர்ஸ் மதிப்புள்ள ஆயுதங்களை தருவோம், எப்பொழுதும் கைவிட மாட்டோம் அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடம் புதன்கிழமை அன்னைக்கு பேசினப்போ உக்ரைனை பொறுத்தளவில் அமெரிக்கா எப்பொழுதுமே ஆதரவாக இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் உலக நாடுகளுடைய பாதுகாப்பு, குறிப்பிடும்படியாக அமெரிக்க நாடுகளுடைய பாதுகாப்பு வலுப்பெறும். உங்களுடைய கொள்கையான அந்த மெகாவிற்கு இந்த உக்ரைனை ஆதரவு தருவது நிச்சயமாக மெகாவினுடைய கொள்கைக்கும் ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிறத ஜோ பைடன் சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் அமெரிக்காவினுடைய கொள்கை ட்ரம்பின் கீழம் எவ்வ எவ்வளவு தூரம் செல்கிறது, அது எப்படியெல்லாம் உலக நாடுகளை பாதிக்கப் போகிறது என்பதை பார்ப்போம்.